தமிழக அரசின் பட்ஜெட்டை இன்று சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நௌஷாத்திடம் கேட்கலாம். நௌஷாத், வணக்கம். இன்றைய பட்ஜெட் தாக்கல் குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன பகிரலாம்? என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகளும் இருக்கு?
வணக்கம் வணக்கம் தீபிகா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட் இன்று அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்கிறார். குறிப்பாக தமிழக சட்டசபையின் இந்த ஆண்டுக்கான முதல் கூட்டம் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி ஆளுநர் ஆர் என் ரவியுடன் தொடங்கியது. அப்போது தமிழக அரசு தயாரித்து கொடுத்த உரையில் ஆளுநர் ரவி முதல் பத்தியை மட்டும் படித்துவிட்டு அதனுடன் கூடுதலாக சிலவற்றையும் படித்துவிட்டு முறையை படிக்க விட்டார். அந்த உரையில் உண்மைக்கு புறம்பான விஷயங்கள் இருப்பதாக கூறி ஆளுநர் ரவி படிக்க மறுப்பதாக விளக்கம் அளித்தார். இதையடுத்து அந்த உத்தரவை சபாநாயகர் படித்தார். அவர் அதனுடன் சம்பவம் ஏற்பட பார்க்க முடிந்தது. அதனைத் தொடர்ந்து அலுவலக கூட்டம் நடந்த பிறகு குறிப்பாக பட்ஜெட்டுக்கான தேதி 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 அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் குறிப்பாக இன்று குறிப்பாக அமைச்சர் தங்கம் தென்னரசு முதல் முறையாக பட்ஜெட்டை படிக்கிறார். இந்த இந்த தாக்கல் பட்ஜெட் தாக்கலை முடித்து நாளை வேளாண் நிதிநிலை அறிக்கையை அப்ப எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தாக்கல் செய்ய உள்ளார். ஆஹ் அதுவும் இல்லாமல் மிக முக்கியமாக சொன்ன தேர்தல், அதாவது தேர்தல் தேதி அறி அறிவிப்பு வெளியிட்டு விட்டால் நடத்தை விதிகள் அமலாக்கிவிடும். அதனால் மக்கள் நலன் சார்ந்த அறிவிப்புகளை வெளியிடவோ செயல்படுத்தவோ கூடாது. எனவே தேர்தல் அறிவிப்புக்கு முன்னதாகவே பட்ஜெட்டை தாக்கல் செய்து புதிய அறிவிப்புகளை விட வேண்டும் என தமிழக அரசு திட்டமிட்டிருந்தது. அதனாலேயே முன்கூட்டியே இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார்கள். மேலும் அதன்படி இந்த ஆண்டு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் போது துணை மானிய கோரிக்கைகளையும் பேரவையில் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்கிறார். பொது பட்ஜெட், வேளாண் பட்ஜெட் தாக்கலை தொடர்ந்து பிப்ரவரி இருபதாம் தேதி முதலே இரண்டு பட்ஜெட் மீதான விவாதம் தொடங்குகிறது. பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி காலை மாலை என இருவேளையும் விவாதம் நடைபெறும் என பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி விவாதத்திற்கு விவாதத்திற்கு Thangam Thennarasu M R K Panneerselvam விளக்கமளிக்கிறார். குறிப்பாக தங்கம் தென்னரசு முழுநீள பட்ஜெட்டாக பார்க்கப்படுகிறது. முதல் முறையாக முழுநீள பட்ஜெட்டை அவர் தாக்கல் செய்திருக்கிறார். கடந்த ஆண்டு பட்ஜெட்டில் திமுக தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டிருந்த ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டது. இந்த நிலையில் தேர்தல் முன்னிறுத்தி புதிய அறிவிப்புகள் பட்ஜெட்டில் இடம்பெற வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. பல்வேறு அறிவிப்புகள் நூத்தி பத்து இருக்கலாம். மற்றும் பட்ஜெட்டில் மீனவர் நலம் சார்ந்து மற்றும் மக்கள் நலன் சார்ந்தது, மக்கள் நலத்துறை சார்ந்தது, பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய புதிய அறிவிப்புகளை வெளியிட இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. ஏன்னா இந்த முறை தேர்தலை ஒட்டி திமுக, குறிப்பாக திமுக அரசை பொறுத்தவரைக்கும் திமுக அரசு அமைந்து மூன்று ஆண்டுகளாக இருக்கிறது. இந்த மூன்று ஆண்டுகள் ஆண்டு கடந்து எதிர்கொள்ளக்கூடிய பெரிய மிகப்பெரிய ஜனநாயக தேர்தலாக இருக்கிறது. இந்த தேர்தலில் மிக முக்கிய முக்கியமாக தன்னுடைய வெற்றியை நிலைநாட்ட வேண்டும். அதுதான் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான மிகப்பெரிய அடித்தளமாக இருக்கும் என திமுகவினர் நம்புகிறார்கள். அதற்கு ஏற்றாற்போல் இந்த பட்ஜெட்டில் மிக குறிப்பாக மக்கள் எதிர்பார்க்காத அளவில் அறிவிப்புகளும் புதிய புதிய விஷயங்கள் இருக்கும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு தகவலாக தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் இந்த பட்ஜெட்டான தற்சமயம் தாக்க இன்னும் சற்று தாக்கலாக இருக்கிறது. தீபிகா,
நௌஷாத், நாளை வேளாண் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய உள்ள நிலையில் அதன் மீதான எதிர்பார்ப்புகள் என்ன, விவரங்கள்?
குறிப்பாக ஏற்கனவே கரும்பு ஏற்கனவே திமுக அரசு அமைந்த உடனே வேளாண்கென தனிநிலை தனி பட்ஜெட்டை தாக்கல் செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த அடிப்படையில் வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் நாளை அந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார். வேளாண் பட்ஜெட்டை, வேளாண் தனி பட்ஜெட்டை. இது குறிப்பாக ஏற்கனவே ஆஹ் நெல்லுக்கு கொடுக்க வேண்டிய நெல்லுக்கு நெல்லுக்கு கொடுக்கக்கூடிய குவிண்டாலுக்கு இருக்கக்கூடிய நிதியை உயர்த்தி தர வேண்டும் மற்றும் கரும்புக்கு இருக்கக்கூடிய நிலுவைத் தொகையை தர வேண்டும் என தொடர்ந்து விவசாயிகள் பல நாள் கோரிக்கையா இருக்கிறது. அது போல குறிப்பாக பஞ்சாப், டெல்லியில கூட தொடர்ந்து விவசாயிகள் போராட்டத்தை ஈடுபட்டு பார்க்க முடியும். அதெல்லாம் முன்னிறுத்தி அதை மனதில் கொண்டு இந்த தேர்தலையும் மனதில் கொண்டு விவசாயிகளுக்கான புதிய அறிவிப்புகளை இந்த ஆண்டு திமுக அரசு தாக்கல் செய்யும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மத்திய அரசு விவசாயிகளை புறக்கணித்திருப்பதை தொடர்ந்து திமுக அரசு தன்னுடைய அறிக்கைகளும் தன்னுடைய விஷயங்களும் முன்னிறுத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த வேளாண் பட்ஜெட் என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படும். அந்த அடிப்படையில் நெல்லுக்கு நெல்லுக்கான நிதியை உயர்த்தி கொடுக்கலாம் மற்றும் நிலுவைத் தொகையை விவசாயத்தை நிலுவைத் தொகையை உயர்த்தி கொடுக்கலாம். விவசாய நலன் சார்ந்து பல்வேறு அறிவிப்புகள் இந்த அறிவிப்பு இடம்பெறலாம் என எதிர்பார்ப்பு இருக்கிறது. தீபிகா.
விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.